ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன எங்கே இருக்கோம்னா AS guppy ஃபார்மில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 60 வெரைட்டி கிட்ட கப்பீஸ் இருக்குது. ஸோ சேலுக்கு வந்து ஒரு 40 வெரைட்டி கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி 20% ஒரு 50% வரைக்கும் நம்ம கொஞ்சம் கப்பீஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஜஸ்ட் ஒரு 1 வீக்குக்கு மட்டும்தான். ஸோ யாருக்கா என்ன வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு கப்பீஸாக வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறோம் என்னென்ன வெரைட்டி இருக்குது, ஸோ எதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோன்றதை நம்ம வீடியோவில் காட்டுறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜெர்மன் ரெட்டு நம்ம ஜஸ்ட் வந்து 50 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ பாருங்கள், சைஸ் பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள். சேம் சைஸ்லாம் நம்ம கொடுக்குறோம். எல்லாமே குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தான். 50 ருபீஸ் ஸ்டார்டிங்கில் வந்து 50 ருபீஸ் கொடுக்குறோம். அடுத்தது வந்து வயலட் கிங் கோப்ரா, அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்கும். ஒன்றும் பேர் வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். வயலட் கிங் கோப்ரா அது கிட்டத்தட்ட வந்து பர்பிள் பெரி மாதிரியே இருக்கும், பட் வந்து இயர் இருக்காது. ஸோ violet king cobra 80 rupees pair. இது வந்து ஆல்பின் ரெட்டில் ஃப்ளவர் டாசில். நம்ம லாஸ்ட் டைம் 200 கொடுத்துருந்தோம் ஃப்ளவர் டாசில். இந்த வாட்டி ஆஃபரில் வந்து 50% ஆஃபரில் வந்து 100 ருபீஸ் கொடுக்குறோம். இது யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு வீக்குக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ அடுத்து திரும்ப வந்து இந்த ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஆல்பின் ரெட்டில் ஃப்ளவர் டாசில் 100 ருபீஸ் பேரு. 200 கொடுத்துட்டு இருந்தது 100 ருபீஸுக்கு நம்ம இப்போ கொடுக்குறோம். இது வந்து ஃபுல் கோல்டு பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஃபுல் கோல்டு வந்து 100 ருபீஸ் தான். ஆக்சுவலாக இது வந்து கல்லிய ரிப்பன் அதோட குட்டிங்க தான். பட் வந்து நான் ரிப்பனில் வந்து எல்லாமே நம்ம 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பேர் பாருங்கள், 100 ருபீஸ் ஃபுல் கோல்டு. அடுத்து வந்து இம்பீரியல் ப்ளூ ட்ராகன் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இம்பீரியல் ப்ளூ ட்ராகனில் டம்போயர் நம்ம லாஸ்ட்டாக வந்து 150 கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி நம்ம 100 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஸ்டாக் இருக்கிறது வரைக்கும் தான் உங்களுக்கு, ஜஸ்ட் வந்து 1 வீக்குக்கு மட்டும்தான். வேறு யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்பீரியல் ப்ளூ ட்ராகன் 100 ருபீஸ். நம்ம 150 கொடுத்துருந்தது 100 ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து டம்போயர் தான், கிட்டத்தட்ட பர்பிள் மாதிரி மாதிரியே இருக்கும். Dumbo ear imperial blue dragon 100 rupees pair. இது வந்து சில்லி மொசைக் டம்போயர் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். இந்த குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது. 100 ருபீஸ் தான் பேரு. அடுத்தது பாருங்கள் மெக்காரஃப் எல்லோ, அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஜஸ்ட் வந்து 150 தான். லாஸ்ட்டாக நம்ம 200 கொடுத்துருந்தோம், ஆஃபரில் வந்து 150 கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 1 வீக்கு மட்டும்தான். இதுவுமே ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது குவாலிட்டி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இது குவாலிட்டி ஓல்டு ஸ்டெயின். ஆனால் வந்து இது வந்து அவ்வளோவா யார்கிட்டையும் கிடையாது. ஸோ நம்ம இப்போதைக்கு வந்து 150 கொடுத்துட்ருக்கோம். யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 150 தான். அடுத்ததாக வந்து சில்லி ஆரஞ்சு டம்போயர். ஸோ இதுவும் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து சின்ன சைஸ் தான் இருக்குது, பெரிய சைஸ் இல்லை. இது வந்து நம்ம 300 கொடுத்துருந்தோம், ஆஃபரில் வந்து 250 கொடுக்குறோம். ஸோ யாருக்கா வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. Chilli orange dumbo ear 250 pair.
இது வந்து ஆல்பினோ டக்ஸிடோ கோய். ஸோ இதுவும் வந்து ஜுவனல் சைஸ் தான் இருக்குது. சேலுக்கு கம்மியாக தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 150 ருபீஸ் வரும். ஸோ இது ஆல்பினோ கோயோட நல்லாயிருக்கும். ஆல்பினோ கோயில் டக்ஸிடோ கோய் இது. ஸோ நல்லாயிருக்கும். யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 150 டாப்.
இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து 250 கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி நம்ம 200 கொடுக்குறோம். இதுவும் வந்து 1 வீக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் இருக்காது. ராயல் மெஜந்தா டம்போயர் சேம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸ் தான், சின்ன சைஸ் கிடையாது. 200 கொடுத்துட்ருக்கோம்.
இது வந்து மாஸ்கோ ப்ளூ. ஸோ பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது ஸ்டாக்கு. இது வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் பேரு. ஸோ குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. இது வந்து சாண்டா கிளாஸில் ரெட் கேப்பு பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும், இயர் நல்லாயிருக்கும், அதோட கலரும் கூட சூப்பராக இருக்கும் இது. ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் 150 தான். ஸோ இதுவும் வந்து கம்மியாக தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இது பாருங்கள், மாஸ்கோ ப்ளூ கல்லியர் ரிப்பன். ஸோ அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இதில் வந்து மெயில் மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட கல்லியர். ஸோ ஃபீமேல் வந்து நார்மலாக தான் இருக்குது. பேர் ரேட் வந்து 200 ருபீஸ் இது.
அதோட டாப் வியூ பாருங்கள். இது வந்து பிளாட்டினம் டம்போயர் பேர் வந்து 100 ருபீஸு. இதுவும் நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஹை குவாலிட்டி பாருங்கள்.
இது வந்து எல்லோ பிங்கு. இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோட பேர் வந்து ஜஸ்ட் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ இது நம்ம 150 கொடுத்துருந்தோம். இப்போதைக்கு 150 100 ருபீஸ் கொடுத்துருக்கோம். யாருக்காக வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
குவாலிட்டி பாருங்கள், அது நல்ல குவாலிட்டி எல்லாமே. அடுத்து வந்து கோரல் ப்ளூ. இது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். இது வந்து சேம் சைஸில் தான் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இது வந்து ஜாப்பனீஸ் ப்ளூவை விட கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இருக்கும். இது வந்து ஆல்பினோவில் ரெட் டெக்ஸ்டர் டம்போயர். இது குவாலிட்டி பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து சின்ன சைஸ். ஸோ அங்கே அதனால் கிளியராக தெரியாது உங்களுக்கு குவாலிட்டி. ஸோ வேறு லெவலில் இருக்குது. இது வந்து 200 ருபீஸ் இதோட ப்ரைஸு. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெட் கோர் லேண்ட்லர். ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டி தான். இது வந்து ஸ்டேபிள் தான், 100% ஸ்டேபிள் இதெல்லாம். இதோட ரேட் வந்து 100 ருபீஸ். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்பினோ சில்வர் இயர், அது ஒயிட் இயர்னு கூட சொல்லுவாங்க. இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஜிவனல் சைஸ் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சேம் சைஸு. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். அடுத்து வந்து பர்பிள் பெரி ட்ராகன் டம்போயர். இதுவும் நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ பேர் ரேட் வந்து 150 வருது. உங்களுக்கு யாராவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கம்மியான ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ப்ளூ ட்ராகன். இதோட பேர் ரேட் வந்து 150 வருது. நம்ம லாஸ்ட் டைம் 300 ருபீஸ் கொடுத்துருந்தோம், இப்போ 150 கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஜுவனல் சைஸ் மட்டும்தான் சேலுக்கு அவைலபிள் இருக்குது, பெரிய சைஸ் இல்லை. யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஸ்டேபிள் தான். குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும் இதுக்கு. ஸோ யாருக்கா வேணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 150 ருபீஸ். அடுத்து வந்து பிளாட்டினம் டம்போயர், கோய் டம்போயர். இதோட பேர் ரேட் வந்து 250 ருபீஸ். யாருக்கா வேணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வந்து ஐவரி க்ரீன் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து 200 தான். ஸோ இது வந்து ஹை குவாலிட்டி. ஸோ யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது கம்மியான ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. பேர் வந்து 200 ருபீஸ் ஐவரி க்ரீன். இது வந்து சாண்டா கிளாஸில் ரெட் சாண்டான்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும் இது. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான் பேர். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரெட் சாண்டா பேர் வந்து 100 ருபீஸ். யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து ஹை குவாலிட்டி நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கேலக்ஸி ப்ளூ டைகர், இதுவும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து ஜஸ்ட்டு வந்து 100 ருபீஸ் தான் பேர். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக்கு ஒரு 5 பேர் அந்த மாதிரி தான் இருக்கும். யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளூ கோப்ரா. ஸோ இது வந்து ஹை குவாலிட்டி. இது பாருங்கள், நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்கிறது. இதில் கொஞ்சம் சின்ன சைஸு. இதை நம்ம 200 கொடுத்துருந்தோம், இப்போ வந்து 150 கொடுக்குறோம். பேர் வந்து 150 ப்ளூ கோப்ரா. யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அது டெய்லெலாம் வேறு லெவலில் இருக்கும். அது வீடியோவுக்கு கிளியராக வரல. ஸோ இல்லைன்னா சூப்பராக இருக்கும், அது பார்க்குறது நல்லாயிருக்கும். யாருக்கா வேணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேர் வந்து இது வந்து ஃபுல் பிளாக்கு.
150.
பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. ஸோ நம்ம 80 ருபீஸ் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 1 வீக்கு மட்டும்தான் இது 80 ருபீஸ் கொடுக்குறோம். ஸ்டாக்கு கொஞ்சம் இருக்கிறனால யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்து வந்து ஒயிட் டக்ஸிரோ. ஸோ இது பாருங்கள், ஒயிட் டக்ஸிரோ 80 ருபீஸ் பேரு. யாருக்கா வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதில் எதுவுமே ரெட் ஸ்பாட் எதுவுமே இருக்காது. ஒயிட் டக்ஸிரோ 80 ருபீஸ் பேரு. அடுத்து வந்து albino yellow snake skin cobra pair வந்து 100 ருபீஸ். வேறு லெவல் ஃபிஷ் இது, நல்லாயிருக்கும். யாருக்கா வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கா வேணும் தேவைப்பட்டுனா நம்ம கீழே இருக்க நம்பருக்கு.